கூட கூட ராகு பகவான் சேர்ந்தால் கண்டிப்பாக நலம்தான் கிடைக்கும். தேவகுருவோடு சேரும்போது கிடைப்பதை விட அசுரகுருவோடு சேரும்போது வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இப்போது தனுசு லக்னமாக இருந்து நீங்கள் ராசி எண்ணை தேர்ந்தெடுக்கும் போது அந்த லக்னத்துக்கு அதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கர்மா கொடுக்கக்கூடியவர். அப்படி ராகு கர்மா கொடுக்கக்கூடியவராக இருக்கும்போது நீங்கள் குரு கர்மா கொடுக்கக்கூடிய எண்ணை தேர்ந்தெடுப்பது, ராகு கர்மா கொடுக்கக்கூடிய எண்ணை தேர்ந்தெடுப்பது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு லக்னத்தோடு சேர்ந்து ராகு இருந்தார் அப்படின்னா அதனோடு சேர்ந்து சுக்கிரன் ஆதிக்கம் பெறக்கூடிய ஆறாம் நம்பர் அப்படிங்கிறது வர மாதிரி நீங்கள் அமைச்சிக்கிறது நல்லது. ஒருவேளை ஏழாம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருந்து அல்லது ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்து பதினொன்றாம் இடத்து சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள எண்ணை பார்த்து நீங்கள் நம்பர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா சந்தோஷமான சில நிகழ்வு வந்து நடக்கும். ஓரளவிற்கு வெற்றிகள் வாய்ப்புகள் வந்து நெருங்கி வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இது இன்னும் உங்கள் ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது எப்படி கிடைக்குமோ அந்த இணைவுகள் அதை பொறுத்து பலன் வந்து சொல்ல முடியும். சுக்கிரன் ராகு எப்போதுமே சேர்ந்தால் நன்மையை தான் அளிக்கும். அந்த சேரக்கூடிய இடத்தை பொறுத்து அந்த நன்மை அளிப்பதா தீமை அளிப்பதா அப்படின்னு வரும். சுக்கிரன் ராகு சேரும் போதெல்லாம் கடைசி காலம் கடந்து போகக்கூடிய காலமாக இருந்தால் கூட சுகமான அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடந்து போகக்கூடிய செயல் வந்து இருக்கும். ஒருத்தர் வந்து மரணிக்கக்கூடிய தருவாயில எட்டாம் இடத்து அதிபதியோடு ரெண்டாம் இடத்து அதிபதியோடு எட்டாம் இடத்து திசைநாதன் பார்க்க அதை சனி பகவான் உடைய சேர்க்கையோ அல்லது பார்வையோ இருக்கும்போது, குருவுடைய தொடர்பு இருக்கும்போது, ராகு பகவானுடைய தொடர்பு இருக்கும்போது, சுக்கிர பகவானோட தொடர்பு அல்லது சுக்கிர பகவானுடைய பயிற்சி அல்லது சுக்கிர திசைக்கான அமைப்பு, சுக்கிர புத்தி இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவங்களுடைய தேகத்திலிருந்து உயிர் பிரிவதற்கான வாய்ப்புகள் வந்து வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சுகமான அளவில் வந்து அவங்களுடைய உயிர் வந்து பிரியும்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப வலியோடு இருந்தாங்க கூட அந்த நேரத்தில் வலி நீங்கி அவருடைய உயிர் வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்க தொடங்கும். அப்படி சுக்கிரன் வந்து ராகுவோடு சேர்ந்து செயல்படும் போது ஒரு சுகமான அமைப்புங்கிறது கண்டிப்பாக தொடங்கும். அதனால் நீங்கள் சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள எண்ணெய் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நன்மை வந்து நடக்கும். அப்போ சுக்கிரன் ராகுனா மாடி வீடு கட்டி வாழ்வாங்க. அதுக்கப்புறம் சுக்கிரன் ராகு சேர்ந்து இருந்து அவங்களுக்கு அந்த கர்ம தொடர்பும் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்திலேயே தொழில் செய்யக்கூடியது, அதாவது இப்போ தள்ளுவண்டி மூலமாக வந்து வியாபாரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, வண்டியில் போயிருந்து அந்த மாதிரி உணவு சேல்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அழகு பொருட்களை வந்து வாகனத்தில் பயணம் பண்ணி போய் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து வரும். இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்குதோ அதை பொறுத்து உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். இதே சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்கும் போது பயணம் பண்ணி தான் இல்லை, ஒரு மாடி மாடியாக கட்டி கட்டடம் கட்டி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா துணி கடையெல்லாம் வச்சுருப்பாங்களே, பெரிய பெரிய லெவல் துணிக்கடை வச்சு நடத்துவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் அந்த சுக்கிரன் ராகுவோட தொடர்பு ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்தோடு சேர்ந்து அவர்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கத்தோட மிக சிறப்பாக வந்து செயல்படுற மாதிரி வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு தான் மாடி மேலே மாடி கட்டி அவங்க வந்து பலவிதமான வியாபாரங்களை, அழகு சாதன பொருட்கள் வியாபாரங்களை இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். அதுக்கு இந்த சுக்கிரன் ராகுவோட இணைவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, இது மாதிரி உங்களோட ஜாதகத்தில் ஏதாவது நீங்கள் பார்க்கணும், கேட்கணும், தெரிஞ்சுக்கிட்டோன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிங்கன்னா கூட ஒரு பொதுவான விளக்கத்தை நம்ம இதில் சொல்லலாம். அதுபோக இந்த மாதிரி வீடியோ போடும்போது நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா அதுக்கான சந்தேகங்களை சொல்ல முடியும். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன் நம்மளுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கான ஜாதக விளக்கத்தை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கு போக சுக்கிரன் ராகு தொடர்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பெண் சுக்கிரன் ராகுவோடு பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஓரளவுக்கு அதிகாரம் கொண்டவர்களாக இருப்பாங்க, ஆளுமைத்தன்மை மிக்கவர்களாக இருப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் உள்ள ஒரு பெண்ணாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு பெண்ணுக்கு சுக்கிரன் ராகு தொடர்பு எப்படின்னா டைரக்டாக சுக்கிரன் ராகுவோட இணைவு அல்லது சுக்கிரனையும் ராகுவையும் ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அது லக்னத்திலேயே ராகு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அவங்களோட சிந்தனையெல்லாம் பெரிது பெரிதாக இருக்கும். சில நேரத்தில் போட்டு அவங்கள குழப்பிக்கிற மாதிரிலாம் வரும். சரிங்களா? அதனால கொஞ்சம் பார்த்துக்கணும். அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, இப்போ வேணாங்கம்மா, வேணாம், ஊருக்கு போயிருக்காங்க. ஸோ சுக்கிரன் ராகுவோட இணைவு இருந்துச்சு அப்படின்னா அதிகார தோரணை, அதுக்கப்புறம் உங்களுடைய செயல்பாட்டில் ரொம்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவருங்கிறது பயங்கரமாக இருக்கும். அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரில் வந்து வெல்லக்கூடிய வல்லமை வாய்ந்தவர்களாகவும் இருப்பாங்க, ஆளுமை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த ராகுவோட அமைப்பில் விருச்சிக ராசியாக இருந்தது அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த விருச்சிக ராசியாக இருந்து தனுசு லக்கணமாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா, தனுசு லக்கணம் ஏற்கனவே ராகு கருமா கொடுக்கக்கூடியது, அதுலேயே போய் ராகு போய் உட்காந்துருக்காரு. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அரசு சம்பந்தமான உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அந்த லக்னத்தோடு ராகு அமர்ந்திருக்கும் போது அந்த அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவோடு பத்தாம் அதிபதி யாரு, புதன், அவர் வந்து தொடர்பு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. வந்துட்டார் அப்படின்னா அரசு சம்பந்தமான வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி லக் தனுசு லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டு விருச்சிகம், பதினொன்று துலாம், பத்து கன்னி புதன். அந்த புதன் வந்து லக்னத்தோடு தொடர்பு கொண்டு ஒன்றாம் பாவத்தோடையோ அல்லது ராகுவோடைய கர்மா கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடையோ, சரிங்களா, இதனோடலாம் தொடர்பு கொண்டார் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்க தொடங்கும். அப்போ நீங்கள் அதை வந்து பார்க்கணும்.
அப்போது இப்படி வாய்ப்பு வரும்போது நீங்கள் அரசு வேலையை தேர்ந்தெடுக்கிறதா அப்படின்னு வரும்போது, அரசு வேலையை தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் இறை வழிபாடு அதிகமாக செய்து கொள்ளுங்கள். அரசு வேலையில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதியற்ற தன்மைங்கிறது இருக்க தான் செய்யுது. அது பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து வந்துடும். பொது காரியங்களில் யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே இது போன்ற அமைப்புகள் வந்து அவங்களை துன்பப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். ஒன்று, குழந்தைகளை சரியாக பார்த்துக்க முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய இல்லற வாழ்க்கையிலேயே வந்து சரியான முறையில் வாழ முடியாது. சில பேர்லாம் ஒரு தடவையெல்லாம் நியூஸில் படிச்சிருக்கிறேன் சின்ன வயசில். நியூஸில் என்ன பேப்பரில் கிடையாது, செய்தியில் ஆல் ரேடியோவில் சொல்லும்போது ரெண்டு பேரும் சொல்லி பேசிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வேலை செய்கிறாங்க, இது அரசு ஊழியர்களாக. அவங்க வேலை செய்யும்போது சென்னையிலேருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டு வருவாங்களாமா. ரயில்வே ஸ்டேஷனில் மட்டும்தான் மீட் மீட் பண்ணிக்கவே செய்வாங்களாமா. அந்த மாதிரி இருவரும் சந்திக்கிறதுக்கான இடமே வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் மட்டும்தான் இருக்குமாமா. அந்த அளவுக்கு வந்து அரசாங்க வேலைக்காக அவங்க பயணம் பண்ணி பயணம் பண்ணி போய் திரும்பி வந்து அடுத்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கும் போது மீட் பண்ணிட்டு வாழக்கூடியவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. இப்படி நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் போய் பாருங்க. என்னுடைய சொந்தங்களே நிறைய அரசு ஊழியர்களை பார்த்துருக்கிறேன். அவங்களுடைய அரசு ஊழியர்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பசங்களோட வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் திருப்திகரமாகவே இல்லை. இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து சரி பண்ண முடியும், ஆனால் சரி பண்ணுறதுக்கான வேலையை அந்த கர்மா செய்ய விடாது. நானே வந்து வல்லமை வாய்ந்தவன், நீ சாதாரணமான ஒரு ஆள், நான் வந்து ஒரு ஆளுமைத்தன்மை உள்ள ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவியில் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ சொல்வது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எப்பயுமே அந்த மனசு வந்து யோசிக்கும். அது தப்பு கிடையாது, சரிங்களா? அது இயல்பான மனசு அப்படி தான் யோசிக்கும். நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சம் ஆழமாக யோசித்து உங்களுடைய குடும்பத்தையும் சேர்த்து கொண்டு போகக்கூடிய வேலைக்கு எது தடங்கலாக இருக்குது அப்படின்னா, பொது காரியங்கள் ஏற்படும் போது எல்லா விதமான கர்மாவும் சேர்ந்து வரும். அந்த கர்மாவை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இறை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்ய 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 தான் உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது அமையும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ப பிறருக்காக வாழும்போது நிம்மதியற்ற வாழ்க்கையை பிறருக்கான வாய்ப்பு வந்து வந்துடும். ஒன்று, அரசு ஊழியர்களை வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை சரியாக கவனிச்சிக்காமல் தன்னுடைய கடமையை மட்டும் செய்வாங்க. இல்லை அப்படின்னா பிள்ளைங்களே கவனிச்சுக்குவாங்க, ஆனால் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை கவனிச்சிக்காமல் வந்து அவங்க நிம்மதி இல்லாமல் வேலை செய்வாங்க. இப்படியே வேலை செய்கிற மாதிரி தான் மன உளைச்சல் வந்து போயிட்டுருக்கும். அப்போ இதுக்கு ரெண்டுக்குமே காரணம் என்ன அப்படின்னா இந்த கர்ம தொடர்பு தான். அந்த ராகு கர்மா அப்படிங்கிறது உங்களை வேலை செய்ய வைப்பது போலவே அந்த ராகு கர்மா அப்படிங்கிறது முன்னோர்களுடைய கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்காமல் விட்டதனால் பெற்றது. லக்கணத்தில் ராகு இருந்தாலும், லக்கணமே தனுசு லக்கணமாக இருந்தாலும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமல் விட்டால் அதனால் பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் ராகு கர்மாங்கிறது. ஒருத்தரால் அப்படி பண்ணிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய, இப்போ எனக்கு அந்த மாதிரி குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா என்னுடைய தந்தை இல்லைன்னா எனக்கு தந்தைக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் என்ன பண்ணல, முன்னோர்களுக்கு சரியான முறையில் திதிகளை கொடுக்கவில்லை. அப்படி கொடுக்காதனால எனக்கு அந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்குது. அப்படி பிறந்திருக்க குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய கர்மாவை தீர்ப்பதற்காக பிறந்திருக்கிறது. அப்படி தீர்ப்பதற்காக பிறந்த அந்த குழந்தைக்காக நான் ராகு கர்மாவை தீர்ப்பதற்கான வேலையை நான் செய்கிறேன் என்றால், அதே போல் நீங்கள் யாராவது அப்படி பிறந்த அந்த குழந்தைக்கு செஞ்சீங்க அப்படின்னா அந்த குழந்தை உங்களை வாழ வைக்கும்.
எந்த கர்மாவை தாங்கி உங்களுக்கு பின்னாடி குழந்தை பிறந்திருக்குதோ அந்த குழந்தை இதற்கு முன்னாமல் முன்னால் செய்யாமல் விட்ட விஷயத்தை செய்து முடிப்பதற்காக பிறந்தது. அப்படி செய்து முடிக்காவிட்டால் அந்த கர்மாவை தான் தாங்கி கொண்டு வாழ்வதற்காக பிறந்தது. அப்போ எவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு வரம் குழந்தை பிறப்புங்கிறது. அப்போ என்ன பண்ணோம், அந்த பிறப்பிற்கு நாம் மதிப்பு கொடுத்து அதற்கு தேவையான இறைவனிடம் வேண்டி கெஞ்சி செய்து அவர்களை மேலே முன்னேற்றி கொண்டு வர வேண்டும். உங்களுக்கு இது மாதிரி குழந்தைகளும் பிறந்திருக்கலாம், உங்களுக்கு சகோதர சகோதரிகள் பிறந்திருக்கலாம், அல்லது உங்களுடைய துணைவர் கணவராக வந்திருக்கலாம், அல்லது மனைவியாக வந்திருக்கலாம். இப்படி யாராக வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். அப்படியெல்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா என்னதான் அர்த்தம், உங்களை காப்பாற்றுவதற்காக வந்த கர்மா. அதனை நீங்கள் பத்திரமாக பாதுகாத்து அவர்களுக்கு தேவை நன்மையை செய்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு தேவை நன்மை என்ன ஆயிரும், தானாகவே கிடைச்சிடும். சரிங்களா? சரி, ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பார்த்த அனைவரும் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு தேவையான விளக்கத்தை கேளுங்க. என்னால் முடிந்த பதிலை இறைவனர்களால் உங்களுக்கு கூற முயற்சி செய்கின்றேன். நன்றி, வணக்கம். என் அற்புதமான தந்தைக்கும் என் அன்பான நண்பனுக்கும் நன்றி. குருவே நம.